Tiruppur மாவட்டம் உடுமலையில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நூற்றாண்டு பழமையான பிரசன்ன விநாயகர் கோவில் உள்ளது. இந்த கோவில் வளாகத்தில் பல ஆண்டுகளாக கார்த்திகை விழா மன்றம் என்ற பெயரில் சில தனிநபர்கள் மாதந்தோறும் நிகழ்ச்சிகளையும் நவராத்திரி விழா காலத்தில் ஒன்பது நாள் விழாவையும் நடத்தி வருகின்றனர். விழாக்களில் பிரமுகர்கள் அழைக்கப்பட்டு சொற்பொழிவுகள், பரதநாட்டியம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டாலும் இதற்கு கோவில் நிர்வாகத்திடம் அனுமதி பெறப்படவில்லை. மாறாக கோவிலின் பெயரை பயன்படுத்தி நன்கொடைகள் வசூலித்து வருகிறார்கள். ஆனால் எந்த வகையான கணக்குகளும் கோவிலுக்கு வழங்கப்படவில்லை என்பதால் இது தொடர்பாக முறைகேடு நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்து சாம்ராஜ்யம் தலைவர் சக்திவேல் பழமையான பிரசன்ன விநாயகர் கோவிலின் பெயரை பயன்படுத்தி கார்த்திகை விழா மன்றம் நடத்தும் நிகழ்ச்சிகள் முறைகேடாகும். இதனால் கோவிலின் பெயருக்கு களங்கம் ஏற்படுகிறது. மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு செய்து பொறுப்பு கூற வேண்டியது அவசியம். அனுமதி இல்லாமல் கோவில் வளாகத்தில் நிகழ்ச்சிகள் நடத்தப்படக்கூடாது என்று வலியுறுத்தினார். மேலும் முறையான நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் உடுமலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் எனவும் எச்சரித்தார். இதுகுறித்து கேட்கப்பட்ட போது கோவில் செயல் அலுவலர் சுந்தர வடிவேல், கார்த்திகை விழா மன்ற நிகழ்ச்சிகள் பல ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன, நான் சமீபத்தில் தான் பொறுப்பேற்றுள்ளேன் என தெரிவித்தார். ஆனால் தனிநபர்கள் கோவிலின் பெயரில் நிகழ்ச்சி நடத்தலாமா என்ற கேள்விக்கு அலட்சியமான பதில் அளித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் உடுமலை பிரசன்ன விநாயகர் கோவில் வளாகத்தில் அனுமதி இல்லாமல் தனிநபர்கள் நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்பதே சமூக ஆர்வலர்கள் மற்றும் இந்து சாம்ராஜ்யத்தின் வலியுறுத்தலாக இருந்து வருகிறது.
உடுமலை நகராட்சியில உடுமலை உடுமலை நகராட்சியில இந்து அறநிலைத்துறைக்குட்பட்ட பிரசன்ன விநாயகர் திருக்கோவில், இது பழமையான கோயில். இந்த பல நூற்றாண்டுகள் கடந்திருக்கக்கூடிய பிரசன்ன பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில தொடர்ந்து கார்த்திகை விழா மன்றம் என்கிற பெயரிலே வளாகத்திற்குள்ளே நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அவ அப்படி இருக்கக்கூடிய க சூழலில் வெளியே வசூல் செய்யப்பட்டு நடக்க, அதாவது மக்களிடம் வந்து பணம் வசூல், நிதி வசூல் செய்யப்பட்டு நடக்க நடைபெறுகிற இந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து இப்ப சமீப காலமா வந்து மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்திருப்பதாகவும் கணக்கு வழக்குல ஒப்படைக்க தவறியதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்து பொதுமக்களிடையே பரவலாக பேசப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல் தொடர்ந்து அந்த கோவில் திருவளாகத்துக்குள்ளே நடைபெற நடைபெறுகிற பொழுது இந்த குற்றச்சாட்டுகள் அந்த கோவில் கோவிலுடைய புனிதத்தை பாதுகா புனிதத்தை இழிவுபடுத்தக்கூடிய செயலாக இருக்கும். ஆகவே அந்த கோவில் கோவில் திருப்ப கோவிலுடைய செயல் அலுவலர் இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வை காண வேண்டும். அது மட்டுமல்ல, இது ஆன்மீக தலம். அந்த ஆன்மீக தலத்திலே நடைபெறுகிற புண்ணிய காரியங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு நடைபெறுகிற பொழுது அரசும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. இதை பற்றி கேட்கிற பொழுது மக்களிடம் வந்து இஓ வந்து இந்த இது போன்ற நிகழ்வுகளை யார் வேணாலும் நடத்தலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வரவேற்கிறேன் நான். யார் வேணாலும் நடத்தலாங்கிற போது அந்த அனுமதி வந்து கம்பல்சரி நாங்களும் இனிமே இனி வரும் காலங்களில் கேட்போம்.
இந்த குற்றச்சாட்டுகள் மேல வந்து தணிக்கை தணிக்கை நடத்தியோ அல்லது வந்து ஒரு முழுமையான நடவடிக்கை எடுத்தோ இது வந்து மக்கள் மத்தியில இந்த பேரை வந்து உடனடியா கெட்ட பேர் இல்லாம நல்ல சூழலை உருவாக்க உருவாக்க அரசு தவறுனா இந்து சாம்ராஜ்யம் எனும் மாபெரும் இயக்கம் தமிழகம் முழுவதும் இதுக்கு இதை கண்டித்து முழு முழுமையாக போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்து.